நேயர்களே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது கலைவிளக்கு வீடியோ பத்திரிகை.
நேயர்களே, டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகரின் பேட்டி சென்ற கலைவிளக்கு மலரில் இடம்பெற்றதை நேயர்கள் பார்த்து ரசித்திருப்பீர்கள். இளம் தலைமுறை நடிகர் விஜயின் அப்பா என்ற பெருமையும் அவருக்கு இப்போ சேர்ந்திருக்கிறது. சென்ற இதழில் இடம்பெற்ற பேட்டியின் தொடர்ச்சியை இப்பொழுது காண்போமா நேயர்களே.
நீங்கள் ஆரம்ப காலங்களில் நல்ல சிந்தனையை தூண்டுகின்ற படங்களைப் போல் எதிர்காலங்களிலும் நீங்கள் அவ்வாறான மறுமலர்ச்சியை உருவாக்கக்கூடிய படங்களை தயாரிக்கும் நோக்கம் உண்டா?
நிச்சயமாக. அதாவது நான் சினிமாவில் இருந்தாலும், ஒரு சினிமா இயக்குனராக டைரக்டராக இருந்தாலும், எனக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுன்றது வந்து சமுதாய விழிப்புணர்வு. சமுதாய விழிப்புணர்வு, அந்த சமுதாயம் நல்லா இருக்கணும். அதாவது என் வீடு மட்டுமல்ல, என் வீட்டுக்கு வெளியே என் வீதி நல்லா இருக்கணும், அந்த ஸ்ட்ரீட் நல்லா இருக்கணும், நான் இருக்கின்ற ஊர் நல்லா இருக்கணும், நான் வாழுகின்ற நாடு நல்லா இருக்கணும், நான் இருக்கின்ற அந்த உலகம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆசை என் உள்ளத்துல இருக்கிற வரைக்கும் நிச்சயமா சமுதாய மலர்ச்சி உள்ள படங்களை எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அது வந்து என் உள்ளத்துல ஊறி போனது. இப்ப என் என்னுடைய மகனே இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ந்து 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 ஒரு பெரிய நடிகனாகின்ற பிறகு அந்த நடிகனின் மூலமாக நிச்சயமாக மறுபடியும் அழுத்தமான கதைகளையும் அழுத்தமான விஷயங்களையும் நாட்டுக்கு தேவையான கருத்துக்களையும் துணிஞ்சு தைரியமான சொல்லுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன்.
நன்றி. உங்கள் சேவை எமக்கு என்றும் தேவை என்று கூறிக்கொண்டு இறுதியாக ஒரு கேள்வியை கேட்கலாம் நினைக்கின்றேன். ஐரோப்பாவில் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, கனடியன் மற்றும் ஏனைய தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
அதாவது மனித நேயம், மனித நேயம்ன்றது வந்து இங்கிலீஷ்ல எது? மனித நேயம்ன்றது ஹியூமனிட்டி. மனிதனுக்கு ஹியூமனிட்டி வேணும். ஹியூமனிட்டி இருக்கிறவன் தான் மனிதன். அதாவது இருதயம் இருக்கின்ற அத்தனை பேரும் மனிதன் அல்ல, இதயம் இருக்கின்றவன் தான் மனிதன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹிருதயம் வேறு, ஹார்ட். ஹார்ட் வந்து மிருகங்களுக்கு கூட இருக்குது. பட் இதயம்ன்றது வந்து மனம், மனசு. அந்த நல்ல மனசு இருக்கிறவன் தான் மனிதன். அந்த நல்ல மனசுள்ள அத்தனை பேரும் மனிதர்கள். அவர்கள் வந்து பிரான்ஸ்ல பிறந்திருக்கலாம், இல்ல லண்டன்ல பிறந்திருக்கலாம், இல்ல இங்கே நம்ம ஊர்ல ஆண்டிப்பட்டியில பிறந்திருக்கலாம், மெட்ராஸ்ல பிறந்திருக்கலாம். எல்லோரும் மனிதர்கள். நமக்குள்ள மனித நேயம், அதாவது பிரதர்ஷிப், நீங்களும் நானும் அண்ணன் தம்பிகளாக இருக்க வேணும்னு ஆசைப்படுறேன்.
அக்கா தம்பியா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்படி ஒரு உறவு நமக்குள்ள எங்க போனாலும், ஆனால் அந்த உறவை நான் பார்க்கிறேன். நான் வந்து ஐரோப்பா கண்ட்ரில சுத்திக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு தமிழன்னு தெரிஞ்சு என்னை சுத்தி இன்னைக்கு அந்த அந்த நினைவு எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. சுவிட்சர்லாந்து தலைநகரம் என்ன சார்? சூரிச். சூரிச் தானே? கரெக்ட். அங்கே போய் அந்த ட்ரெயின்ல இறங்கி நாங்க போகும்போது திடீர்னு ஒருத்தர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். ஒரு இலங்கை தமிழர். நேரா வந்து எங்கிட்ட, சார் நீங்க டைரக்டர் சந்திரசேகரா அப்படின்னு கேட்டாரு. அந்த ஆமா அப்படின்னு. எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு. இல்லை நீங்க ஒய்ஃப்ட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, அந்த வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சேன்னாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவர்கிட்ட அலோன் கை கொடுத்தாரு. அலோன் கை கொடுத்துட்டு அங்கிருந்து நான் வந்து ஹோட்டலுக்குள்ள வர்றதுக்குள்ள ஒரு நூறு இலங்கை தமிழர்கள் எங்களை சூழ்ந்துகிட்டாங்க. அந்த அப்பதான் அந்த உணர்வு, தமிழ் உணர்வுன்றதை நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கிருந்து ஒரு ஒரு ஃபர்லாங் நாங்க வந்து அந்த ட்ராலியை தள்ளிட்டு ஹோட்டலுக்குள்ள வர்றதுக்குள்ள இந்த நூறு தமிழர்கள் வந்து எங்களை சூழ்ந்துகிட்டு அந்த அன்பு இருக்குது. அந்த அன்பு வந்து அதான் சொன்னேன், நான் இந்தியாவில் பிறந்தவன், அவர்கள் இலங்கையில் பிறந்தவர்கள். ஆனா தொழில் பண்றது வந்து ஐரோப்பா கண்டத்துல. நான் உங்களுக்கு எந்த விதமான பரிச்சயமும் கிடையாது எனக்கு. இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. ஆனால் ஒரு தமிழனை ஒரு தமிழன் பார்த்துட்ட பிறகு ஒரு சொந்த அண்ணன் தம்பியை பார்த்தது மாதிரி, சார் நீங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு வரணும் அன்னு ஒருத்தர், இல்ல இன்னைக்கு நைட்டு நீங்க வாங்க, ஏன் ஹோட்டல்ல நீங்க தங்குறீங்க, எங்கிட்ட தங்குங்க, இப்படி ஒரு ஒரு அன்பான உபசரிப்பு. நான் உண்மையில அப்பதான் வந்து நான் ஒரு தமிழனா பிறந்ததுக்கு அன்னைக்கு சந்தோஷப்பட்டேன். பர்டிகுலரா ஒரு சினிமாக்காரனா பிறந்ததுக்கு சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஒரு தமிழனா பிறந்திருந்தா கூட என்னை அடையாளம் தெரிஞ்சிருக்காது. ஒரு சினிமாக்காரனா இருந்ததுனால அன்னைக்கு என்னை ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சாங்க. ஒரு சினிமாக்காரனா இருந்ததுக்காக அன்னைக்கு நான் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்படி அவர்களுடைய உபசரிப்பு நல்லா இருந்துச்சு. இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது நான் கூட அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய மகனை மூணு வயசுல போய் நான் ஸ்கூல்ல சேர்க்கும் போது அந்த ஸ்கூல்ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. இது உங்க கண்ட்ரில எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்க கண்ட்ரில வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நேஷனாலிட்டி அப்படின்னு கேட்பாங்க, அடுத்தது ரிலிஜன்னு கேட்கறாங்க, அடுத்தது காஸ்ட். மூணு வயசுலயே முதுகுல குத்திடுறாங்க, நீ இந்த மதம், இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவன், இந்த ஜாதியை சேர்ந்தவன். இது எனக்கு உடன்பாடு இல்லை. நான் மூணு வயசுல அவனு ஸ்கூல்ல சேர்க்கும் போது அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது எல்லாத்துலயுமே Indian, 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 religion Indian.
Nationality Indian, caste Indian fill up பண்ணேன். ஸோ அந்த கிளர்க்கு கூப்பிட்டு, சார் அது கரெக்ட், நீங்கள் தப்பாக ஃபில்லப் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டேன். இல்லை, நேஷனாலிட்டி நீங்கள் இந்தியாவில் பிறந்தீங்க, ஓகே, நீங்கள் what is your religion, what is your caste அப்படின்னு கேட்டாங்க. உங்கள் பிள்ளையோடைய ரிலிஜன் என்ன, உங்கள் பிள்ளையோடைய காஸ்ட் என்னன்னு கேட்டாங்க. நான் ஃபில்லப் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். அவன் இந்தியன், அவன் இந்தியனா இருக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் ஒரு முதலியாராகவோ ஒரு ஒரு நாயுடுவாகவோ ஒரு கிறிஸ்தவனாகவோ இருக்கணும்னு ஆசைப்படுறான். வழிபடுறதுக்கு நம்ம கடவுளை தேர்ந்தெடுத்துக்கிறோம், ஆனா வாழ்க்கைக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். நான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே கேட்டேன், நான் ரிலீஜன் ஃபில்லப் பண்ணாதனால சேர்க்க மாட்டேன்னு எனக்கு ஒரு லெட்டர் தாங்க, நான் அந்த ஸ்கூல் இருக்குதா இல்லையான்னு பாத்துக்கிறேன்னு சொன்னேன். பயந்து போய் உடனே இன்னைக்கும் அவன் ஒரு இந்தியனாகத்தான் அவன் சர்டிபிகேட்ல இருக்கே தவிர, இந்த உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் வரும். நான் ஒரு மனிதன், நமக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, கண்ட்ரி கண்ட்ரி வந்து நேஷனாலிட்டி, நம்ம இந்த நாட்டில் பிறந்தோம்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்போர்ட்ல வேணும் இல்லை, ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும், அதுக்காகத்தான் நம்ம அதை பயன்படுத்தணுமே தவிர மனதால் அல்ல, மனதால் தேவையில்லை என்று கூறி என்னையும் உங்கள் சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு ஒரு சகோதரனாக என்னை நீங்க ட்ரீட் பண்ணணும்னு நான் உங்களை எல்லாம் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
மிக்க நன்றி. அன்பான நேயர்களே, டைரக்டர் சந்திரசேகர் அவர்கள் தனியார் டைரக்டர் மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த நடிகரும் கூட. அவருடைய நடிப்பை கண்டு நான் மட்டுமல்ல, எல்லா மக்களும் மிகவும் ஆழமாக மனதில் கொண்டு அதை போற்றுவார்கள். அவருடைய நடிப்பு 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 என்று நான் நினைந்தேன். அது நடிப்பு மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையிலும் அவ்வாறான சிந்தனையை வெளிப்படுத்துகின்ற நல்ல ஒழுக்க கருத்துக்களை எவ்வாறு நடித்து காட்டினாரோ அதேபோல் எவ்வாறான தீர்மானங்கள் என்ஷாயிடும், அதாவது டிசிஷன் எவ்வாறு எடுக்கின்றாரோ அதாவது அந்த படத்தில், அதுபோலத்தான் அவருடைய நிஜ வாழ்க்கையில் நான் காணக்கூடியதாக இருந்தது. அவரை சந்தித்த போது நான் முதலில் கொஞ்சம் பயந்திருந்தேன். ஆனால் அவர் ஒரு நடிகர் என்று நான் பார்த்தேன், ஒரு டைரக்டராக பார்த்தேன். ஆனால் உண்மையில் அவர் அந்த நடிப்பில் உண்மை கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை வெளிப்படுத்துவது போல நிஜ வாழ்க்கையிலும் வெளிப்படுத்தினார். அதை நேரில் நான் கண்டேன். உண்மையாக மகிழ்ச்சியாக இருந்தது என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரமும், அதாவது ஒன்ஸ் மோர் படத்துக்கு அவர் பல வழிகளில், பல திட்டங்கள், பல வேலைகளில் ஈடுபட்டு இருந்த போதிலும் கூட எமக்கு இந்த நேரத்தை ஒதுக்கீடு செய்து மிகவும் அமைதியாக ஆறுதலாக இந்த கருத்துக்களை கலைவிளக்குக்கும் ஆஃப்னா கனால் டிவி மிகவும் தெளிவாக தந்தமைக்கு ஆழமான நன்றியை கூறி உங்களிடமிருந்து.